மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்க தேர்தல் நடைபெற்றது. வெற்றி பெற்ற நிர்வாகிகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்கம் செயல்பட்டு வருகிறது. 248 வழக்கறிஞர்கள் உறுப்பினராக உள்ள இச்சங்கத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான தேர்தல் வாக்குப்பதிவு காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை நடைபெற்றது. இதில் 222 வாக்குகள் பதிவாகின. சங்க தலைவர் பதவிக்கு முருகவேல், பாரி, சங்கமித்திரன் ஆகிய 3 பேர் போட்டியிட்ட நிலையில் முருகவேல் 99 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாரி 92 வாக்குகளும் சங்கமித்திரன் 30 வாக்குகளும் பெற்றனர். சங்க செயலாளராக பாலசுப்ரமணியன், பொருளாளராக முத்துக்குமார் தேர்வு செய்யப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு தேர்தல் அலுவலர்கள் சான்றிதழ் வழங்கினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சக வழக்கறிஞர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.